வணக்கம், இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ் கலாதேவன். முதலில் பிரதான செய்திகள். இலங்கையில் மனித உரிமைகள் மீறல்களுக்கு உள்நாட்டு பொறிமுறையை வலுப்படுத்த வேண்டும். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் டெக் மீண்டும் வலியுறுத்தல். வெளிப்புற பொறிமுறை எதனையும் ஏற்க மாட்டோம். ஜெனீவாவில் அமைச்சர் விஜித ஹேரத் திட்டவட்டமாக அறிவிப்பு. கடத்தல் மையமாக மாறுகிறதா கச்சைத்தீவு? படையினர் தீவிர கண்காணிப்பு. நாமலின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துவதற்கு பெரும் சதி. பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலாக காண்பிக்கவும் திட்டம். இனி விரிவான செய்திகள். மனித உரிமைகள் மீறல்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்ட மீறல்கள் தொடர்பான விவகாரங்களை கையாள ஒரு சுயாதீனமான விசேட ஆலோசகர் உட்பட ஒரு பிரத்யேக நீதித்துறை பொறிமுறையை நிறுவுமாறு இலங்கை அரசாங்கத்திடம் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க் வலியுறுத்தியதுடன் இந்த நடவடிக்கைக்கு மனித உரிமைகள் பேரவை உட்பட சர்வதேச ஈடுபாடு அவசியமானது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிளவுகளை உருவாக்கி நடைபெற்று வரும் தேசிய நல்லிணக்க செயல்முறையை சிக்கலாக்கும் எந்தவொரு வெளிப்புற பொறிமுறையும் இலங்கை எதிர்கொள்கின்றது என்று வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித்த ஹேரத் ஜெனீவாவில் தெரிவித்திருக்கிறார். மையமாக மாறுகிறதா கச்சைத்தீவு? படையினர் தீவிர கண்காணிப்பு. கச்சைத்தீவு கடத்தல் தளமாக பயன்படுத்துவதை தடுக்க அதன் மீது கண்காணிப்பை அதிகரிக்க அரசாங்கம் முயற்சித்து வருவதாக அமைச்சர் ஒருவர் தெரிவித்தார். இந்தியாவிலிருந்து கேரளா கஞ்சா போன்ற கடத்தல் பொருட்களை கடத்துவதற்கு சில தவறான சக்திகள் கச்சைத்தீவை ஒரு தளமாக பயன்படுத்துவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் டெய்லி மிரர் பத்திரிகைக்கு தெரிவித்தார். மேலும் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஜவுளி போன்ற பொருட்கள் கூட ஒப்பீட்டளவில் மலிவான விலையில் கிடைக்கும் இந்தியாவிலிருந்து சிறிய அளவில் கடத்தப்படுகின்றன என்றும் அவர் கூறினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் தீவுக்கான சமீபத்திய பயணம் இலங்கையின் மீதான உரிமையை மீண்டும் உறுதிப்படுத்துவது மட்டுமல்லாமல் அதை உற்பத்தி ரீதியாக பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதுமாகும் என்றும் அவர் கூறினார். இந்திய இலங்கை இடையிலான ஒப்பந்தங்களின்படி கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது. ஜூன் 1974 ஆண்டில் அப்போதைய பிரதமர்கள் இந்திரா காந்தி மற்றும் சிறிமாவோ பண்டாரநாயக ஆகியோர் இரு நாடுகளுக்கும் இடையிலான வரலாற்று கடல் எல்லை தொடர்பாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். நாமலின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுவதற்கு பெரும் சதி. பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதலாக காண்பிக்கவும் திட்டம். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு இலக்காக திட்டமிட்டு உள்ளதாகவும் இதனூடாக அவரின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தி அதனை பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதலாக காண்பிக்க முயற்சிக்கப்படுவதாகவும் தாம் சந்தேகிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பொன்றிலே சாகர காரியவசம் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் கடந்த நாட்களில் நாளொன்றுக்கு 4 துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்ற நிலையில் இருந்தது. இதற்கு முன்னர் 88, 89 காலப்பகுதியிலே இவ்வாறு இருந்தது. விடுதலை புலிகள் காலத்தில் கூட இவ்வாறு துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் இடம்பெறவில்லை. இப்பொழுது நடக்கும் துப்பாக்கிச் சூடுகளை பாதாள குழுக்களுக்கு இடையே நடக்கும் சம்பவங்களாக குறிப்பிட முயற்சிக்கின்றனர். இந்நிலையில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகொட இது தொடர்பில் நாமல் ராஜபக்சேயின் பெயரை தொடர்புபடுத்த முயற்சிக்கின்றார். இது பயங்கரமான சூழ்ச்சியின் பகுதியாகும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். நீங்கள் கேட்டது இலங்கையின் விசேட செய்திகள். மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இந்த சங்கிலியன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.